பிள்ளையே, இன்று அப்பன் உனக்கு ஒரு அவசர செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற வாகனத்தினால் உனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட போகிறது. இந்த வாகனத்திற்கு நேற்று ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். அதனால் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த அப்பன் உனக்கு என்னவென்று இதிலிருந்து உன்னை எப்படி மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதை உனக்கு நான் சொல்கின்றேன். இந்த நேரத்தில் இதனை தெரிந்து கொண்டு உடனடியாக சரி செய்துவிடு. என் பிள்ளையே, நம் வாழ்க்கையில் பல துன்பங்கள் நம்மை தொடர்ந்து வரும் பொழுது எல்லாம் தெய்வத்தின் மீது கோபப்படுகிறோம். ஆனால் அந்த தெய்வமே உன்னிடத்தில் எதற்காக இது இந்த துன்பம் வந்தது என்பதை வெளிப்படையாக சொல்லும் பொழுது அதை என்னவென்று கேட்க நீ தயாராக இருக்க வேண்டும். வாகனத்திற்கு யார் என்ன செய்ய முடியும் என்று நீ கேட்கலாம். ஆனால் நான் சொன்ன பிறகு ஆமாம், இது உண்மைதான் என்று நிச்சயமாக நீ நம்புவாய். உனக்கு இன்று இது நடந்து வந்திருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் வெளியே பலரின் கண் மூடித்தனமாக ஒரு விஷயத்தை செய்திருக்கின்றார்கள். கண் திஷ்டியை போட்டிருக்கின்றார்கள். கண்படும்படி ஒரு வாகனம் நின்று கொண்டிருக்கின்றது. உன் வீட்டில் இருவர்கள் அல்லது உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் சிலர். அதே நேரத்தில் என் குழந்தை, இவர்கள் செய்த விஷயம் என்னவென்று சொன்னால் நிச்சயமாக உனக்கு இவர்களின் மீது கோபம் வந்துவிடும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இவர்களால் பிரச்சனை தொடர்ந்து உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கான பிரச்சனைகளை பற்றி மட்டுமே அதிகமாக கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் இப்பொழுது உன்னை எப்படியாக அழித்துவிட வேண்டும், ஒரு உயிரை பறித்துவிட வேண்டும் என்பதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்த விஷயம்தான். அதிக நேரம் அதில்தானே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பயணத்தின் போது உனக்கு ஏதாவது நடக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முழுமையான எண்ணம். அது இல்லை என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. இந்த அப்பன் மட்டும்தான் உன்னிடத்தில் எடுத்து சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மையையும் நான் உன்னிடத்தில் உன் முன்னால் வந்து சொல்கின்ற பொழுது நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உன்னிடத்தில் சொல்லும் பொழுது நிச்சயமாக அதை நீ அப்படியே ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் அப்பன் இப்பொழுது விரும்பவில்லை. நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மையை புரிந்து கொண்டால் ஆவது நீ அதனை ஏற்றுக்கொள்வாய் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டாலாவது உனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சரியானதாக புரிதலை நிச்சயமாக கொடுத்து விடும் அல்லவா? வாழ்க்கையில் பல உரை உன்னை பல சோதனைக்கு ஆளாக்கி வேதனைப்படுத்தி நிறுத்தி இருக்கின்றது. என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று உன்னை அதிகப்படியாக சிந்திக்க வைக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எப்படியாவது வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கையில் இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, சரியான சந்தர்ப்பம் வாய்க்கும் பொழுது அதையெல்லாம் சரியான தருணங்களில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிடக்கூடாது. நான் இருந்து நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் நன்மைகளை நடத்துகின்றதோ என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு புரிதலும் உனக்கு வரும். இதனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் சரி, நீ பட்ட அவமானங்களும் சரி, ஒருபோதும் உன்னை சுற்றி இருப்பவர்களால் உனக்கு தீர்வு கொடுப்பதில்லை. அது தீர்வு கொடுத்தது கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளையே, ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் தனக்கான வெற்றியை பெறுவதற்கு போராடி கொண்டு இருக்கின்ற நேரத்தில் இந்த கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் மட்டுமே அடுத்தவரின் வாழ்க்கையை அழிப்பதிலேயே தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இவர்கள் இந்த நேரத்தில் தன் கையில் எடுத்து கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? கண் திருஷ்டி. அதாவது உன் இல்லத்தில் இருக்கின்ற அந்த வாகனம் அவ்வளவு பெரிதாக ஒரு விஷயம் எல்லாம் கிடையாது, அவ்வளவு விலை உயர்ந்தது கிடையாது. ஆனாலும் இவர்கள் அதை பார்த்து பார்த்து ஏக்கம் கொள்கின்றார்கள். இவர்களுக்கு வாழ்ந்த வாழ்வை பார்த்தாயா, இவர்களுக்கு இதுவெல்லாம் கிடைத்திருக்கின்றது என்று சொல்லி உன்னுடைய வாகனத்தை அங்கு எங்கும் செல்லும் பொழுதெல்லாம் பார்த்து கொண்டு மேலும் கீழுமாக தன் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் நடந்து செல்கின்றவர்களுக்கு அடுத்ததாக இன்னொரு வண்டிக்கு கிடைக்கும் பொழுது அவர்கள் அந்த வண்டியில் செல்வதை காண இவர்கள் பொறுக்கவில்லை. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென என்ன கிடைத்தாலும் இதையெல்லாம் கண்டு உடனடியாக பொறாமைப்பட்டு அமைக்கின்றார்கள். இப்படியெல்லாம் சில நேரத்தில் உடன் பிறந்தவர்கள் கூட தன்னோடு பிறந்தவர்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அதை பொறுத்து கொள்வதில்லை. அவர்கள் பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். அவர்கள் நடப்பதை பார்த்து இவர்கள் வேதனைப்படுகின்றார்கள். இப்படித்தான் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற வாகனத்தின் மீது இப்பொழுது கண் திருஷ்டியானது இப்பொழுது பட்டிருக்கின்றது.
இந்த வாகனம் வெளியில் செல்லும் பொழுது அதற்கு ஏதேனும் ஒரு ஆபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துவிட்டு நீ உன்னுடைய வாகனத்தை வெளியில் எடுத்துச் செல். தினமும் அல்ல, எப்பொழுதும் இந்த அப்பன் என் வாக்கினை கேட்கின்றாயே, கேட்ட அடுத்த நாள், அதாவது இன்று இரவு என் வாக்கினை கேட்கின்றாய் என்றால் நாளைய விடியலில் நீ உன்னுடைய வாகனத்தை எடுக்கும் பொழுது நிச்சயமாக இதனை செய்துவிட்டு எடுத்துச் செல். இந்த துன்பங்களும் உன்னிடம் வந்து சேராது என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எத்தனை விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்தை நினைத்து மிக பெருப்பாடு நீ இப்பொழுது பெருமைப்பட போகின்றாய். இப்பொழுது வேண்டியது தரும் வந்துவிட்டது. 2 சக்கர வண்டியும் 4 சக்கர வண்டியும் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அப்பன் சொல்கின்ற வார்த்தை அத்தனையும் உன்னை இதை நினைத்து நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வந்து விட வேண்டும். இதை நீ கவனிக்காமல் விட்டு விட்டாயானால் நாளை அப்பன் என்றும் இப்பொழுது கதி என்று நீ இருக்கின்றாய். ஆனால் இதனை நீ விட்டு விட்டாய் என்றால் எந்த பலனும் இருக்கப் போவதில்லை. அப்பொழுது நீ கதறுவாய், இந்த அப்பன் பொல்லாதவன், இந்த மனிதன் இவன் பார்த்து மிக பொல்லாதவன். ஆனால் அப்பன் சொல்கின்றேன், ஆனால் அதை உடனடியாக உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவருடைய பார்வை உன் கண்ணில் படக்கூடாது அல்லவா? இதனை நீ புரிந்து கொண்டு எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து இதையெல்லாம் நீ விலகி வைத்துவிட வேண்டும். உன்னை தேடி எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக வேண்டும். இந்த நேரத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது என்ன விஷயம் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேற்றி கொண்டிருக்கின்றது, உன்னை தூக்கி வாருகின்றது. எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கே சில நேரத்தில் இது போன்ற சந்தேகம் வரும் பொழுது அவர்கள் நன்மை என்னவோ மாதிரி பார்த்தாலே சிரிக்கக்கூடாது இல்லையே என்று உனக்கு நிச்சயமாக தோன்றும். என் பிள்ளையே, நீ நினைப்பாய், நாம் ஒரு அடி முன்னேற்றம் அடைந்து விட்டால் நாம் சுற்றி இருப்பவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படுவார்கள் என்று. ஆனால் பொறாமைப்படுபவர்கள் என்றும் தெரியாது அல்லவா? எத்தனையோ முறை வாழ்க்கையில் அடிபட்டு இருந்தாலும் நீ ஒவ்வொரு முறையிலும் இவர்களை நம்பாத இப்பொழுது செய்கின்றாய். ஆனால் உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல, உன்னுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவர்கள் இவர்கள் அல்ல.
அதனால் என்னவென்று புரிந்து கொண்டு இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டு முன்னால் வந்து ஆன அத்தனை முயற்சியையும் நீ செய்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும், உனக்கு இனிமேல் எல்லாம் கிடைக்கும் என்று நீ நம்ப வேண்டும். எல்லாரும் எல்லா வாழ்க்கையிலும் இப்பொழுது நல்ல விஷயங்களாக நடக்கும். எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டு உன்னாலான அத்தனை முயற்சியையும் நீ செய்து கொண்டு இரு. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். நான் சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதற்காக எதையும் இழந்துவிடக்கூடாது. எந்த நிலைக்காகவும் இந்த வாழ்க்கையை எந்த ஒரு உண்மையையும் நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? என் பிள்ளையே, இவர்களுடைய இந்த கண் திருஷ்டியானது பாதிக்கப்பட போவது உன்னுடைய வாகனமே, நீயோ கிடையாது. அது அவர்களுக்கு திரும்பி செல்லும் என்பது ஒரு புறம் இருந்தாலும் நம்மை எப்பொழுதும் தெய்வத்தின் பாதுகாவலில் வைத்திருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் கொண்டு ஒரு விஷயம் செய்தாலே அது நடக்காத பொழுது தீய எண்ணங்கள் கொண்ட இவர்கள் செய்கின்ற விஷயம் மட்டும் எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும்? அது நடப்பதற்கு ஒரு பொழுதும் வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அப்பன் கண்டு கொண்ட பிறகு அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக முன்னேற்றங்கள் நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தை, நீ எப்பொழுதும் இந்த வாக்கினை கேட்ட பிறகு உன் வாகனத்தை எடுத்தாலும் ஒரு எலுமிச்சை பழத்தை உன்னுடைய வாகனத்துடைய சக்கரத்தின் அடியில் வைத்து அதன் மீது ஏற்றிவிட்டு செல். இந்த கண் திருஷ்டிகளும் உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்களும் உன்னை நிச்சயமாக விட்டு விலகி ஓடும். உன் அருகில் ஒரு பொழுதும் எந்த தீய வினைகளும் நெருங்காது. உன்னுடைய வாகனத்தில் அருகில் எந்த ஒரு விஷயங்களும் வராது என்பதை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் வாக்கினை கேட்ட பிறகு மட்டும் அந்த ஒரு தடவை மட்டும் நீ செய்தால் போதும். அதன் பிறகு என்றாவது உனக்கு யாராவது உன்னுடைய வாகனத்தின் மேல் பார்ப்பதோ அல்லது சுற்றி பார்ப்பதோ இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ரூபத்தில் தேவையில்லாதது உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டு இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக அந்த நேரத்தில் இதை நீ செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்கி வராது. உன்னை சுற்றி வர வேண்டும். இந்த அப்பனுடைய வார்த்தைகள் நிச்சயமாக என் குழந்தைக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். அப்பன் சொன்ன விஷயம் என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து விட்டது என்றால் என் பிள்ளை அப்பன் போற்று என்று எனக்கு நிச்சயமாக இன்று நீ பதிவிட வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை குழந்தைகள் என்று இந்த அப்பனுடைய வார்த்தைகளை கேட்டிருக்கின்றீர்களோ அந்த வாழ்க்கை நன்மைகளை அடைகிறார்கள் என்று. அப்படி இருந்தால் மட்டும்தான் மேலும் பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். இல்லாத பட்சத்தில் இதெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து என்ன பலன் இருக்கின்றது என்பதை சற்று புரிந்து கொள். அப்பன் நானும் மூச்சு முட்ட உன்னிடத்தில் பேசுவதனால் உனக்கு வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றங்களே, ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்களை நீ அடைய வேண்டும் அல்லவா? அதற்காக மாற நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்கின்றபடி நீ இருந்து கொண்டிருப்பாயானால் எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கை ஒரு பொழுதும் நான் பொறுப்பாக முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றார்கள், அவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு மனதுக்குள் கள்ள எண்ணத்தோடு இருக்கின்றார்கள் என்றால் எப்பொழுதும் நம் கவனமாகத்தானே இருக்க வேண்டும். எப்பொழுதுமே இந்த விஷயம் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து சரியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ தயாராக தானே இருக்க வேண்டும். நான் இருந்து கொடுப்பது அத்தனையும் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை பெற்று நான் கொடுப்பேன் என்று நீ நினைக்க வேண்டும். அத்தனை விஷயத்தையும் என்றென்றைக்கும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பனுடைய அன்பு ஒருவருக்கு வாழ்க்கையில் உச்சகட்ட மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சி நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் கடந்துவிட்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷத்தையும் நிறைவாக பெற்று கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. இனி நடப்பதெல்லாம் நான் உன் கண் முன்னால் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அப்பனுடைய வார்த்தைகள் நம்பி இருக்கிறது என்றால் மட்டும் இதனை நீ செய்தால் நம்பிக்கை இல்லாது எதையும் செய்து தேவையில்லை. தேவையில்லாத நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. அப்பொழுது உனக்கான எல்லாவற்றையும் உன் அப்பன் உனக்காக விலகி நிற்பதும் உன்னுடைய இஷ்டம். என்ன நடந்தாலும் உன்னுடைய மனதிற்கு உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அதனை நீ செய்தால் போதும். வேறு எந்த ஒரு கஷ்டமும் இனி உன்னை நெருங்காதபடி என் தங்கமே இந்த அப்பன் உன்னை பாதுகாத்து கொள்கின்றேன். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.